செத்து போனவ மேடுன்னு அர்த்தம்.
ரைட். சோ
சோ அந்த தோஷம்தான் இப்படி படுத்துறது. இதெல்லாம் விஞ்ஞானம், மருத்துவம், மருந்து இதுக்கெல்லாம் அப்பால் பட்டது.
பகவானுக்கும் அப்பாற்பட்டதோ?
அப்படி சொல்ல முடியாது.
அதுவும் சொல்ல முடியாட்டா எதுக்கு வந்த? புறப்படுங்க.
டேய் ராமா.
குழந்தைய வையாதாடி பேசுறது அவன் இல்ல, அவன் அப்படி பேச வைக்கிறது. இது உன் தப்பில்லப்பா. பரிகாரம் பண்ணிட்டா புத்தி சுவாதீனத்துக்கு திரும்ப வந்துரும்.
யாரு புத்தி சுவாதீனத்துக்கு வந்துருங்கிற?
அப்படின்னு நான் சொல்லலப்பா.
இங்க யாருமே எதையுமே சுயமா பேசுறதா தெரியலையே. என்ன பிசாசு பேச வைக்கிறதுங்கிற, உங்களை எங்க மாமா கொடுக்க போற காசு பேச வைக்கிறதுங்கிற நான். மொத்தத்துல இங்க இருக்கிறவாளும் முக்கியமா நீங்களும் எனக்கு புத்தி சுவாதீனம் இல்லைன்னு.
இல்ல மாப்பிள்ள, அது அப்படி அர்த்தம் பண்ணிக்கூடாது.
வேற எப்படி அர்த்தம் பண்ணிக்கிறது மாமா?
டேய், உனக்கு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிற பட்சத்துல நீங்க பண்ணிக்கோங்க மாமா.
இந்த பாருடாப்பா.